பகைத்து வாழ முடியாது. தனி மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு நாடாக இருந்தாலும் சரி. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொன்னால் யாருக்கிட்டையும் உங்களுடைய கோபத்தை காட்டக்கூடாது. அதே நேரத்தில் பகை எப்படி வளருது அப்படின்னு சொன்னால் கோபத்திலிருந்து தான் பகை உருவாகுது. கோபம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அது மற்றவங்களுக்கு தெரியாதது போல இருக்கணும். கோபம் வந்துட்டா அதைய அடக்கக்கூடிய சக்தியை நீங்கள் உருவாக்கிக்கணும். அடக்கக்கூடிய சக்தி இல்லை அப்படிங்கும்போது உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் இந்த பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு வரக்கூடும். மானிட பிறவியில் எப்பொழுதும் கோபமாக யார் ஒருவர் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. மற்றவர்களை பகைத்து வாழ வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக மகிழ்ச்சியாக வாழ முடியாது. அது தனி மனிதனாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி. ஒரு நாடு இன்னொரு நாட்டை பகைத்து கொண்டால் இந்த நாடு நிம்மதியாக இருக்க முடியாது. நாட்டில் மக்கள் நிம்மதியாக இருக்க முடியாது. அந்த தலைவனும் நிம்மதியாக இருக்க முடியாது என்பதை நினைவில் வைத்தால் வாழ்க்கையில் யாரிடமும் பகை என்பது பகை என்ற உணர்வே வராது. பகை எப்பொழுதுமே வாழ்க்கையில் வளர்ச்சியை கொடுக்காது. பகை அழிவைத்தான் கொடுக்குமே ஒழிய வளர்ச்சியை உருவாக்காது. பகை மகிழ்ச்சியை கொடுக்காது, அந்த மகிழ்ச்சியை அழித்துவிடும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே யாரிடமும் பகை உணர்வு வைத்துக்கொண்டு பழக முடியாது. பண்புள்ளவர்களாக இருந்தால் மட்டுமே இந்த பூமியில் எல்லோருடனும் பழகி நட்புணர்வு கொண்டு மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்படி இல்லாத போது மற்றவரை பகைத்து வாழ வேண்டும் என்றால் நிச்சயமாக மகிழ்ச்சி இருக்காது என்பதுதான் உண்மை. பகை என்பது மற்றவர்களை அழிப்பது அல்ல. பகை என்பது உங்களை நீங்களே முதலில் அழித்து கொள்வதுதான் பகை. மற்றவர்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் நிம்மதியில்லாமல் வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வாழ்க்கை என்பது அற்புதமான ஒரு தத்துவம். அந்த தத்துவத்தில் எப்பொழுதும் எல்லோருடனும் நட்புணர்வு பாராட்டி மகிழ்ச்சியோடு வாழ்வதுதான் உண்மையான வாழ்க்கை தத்துவம். உண்மையான வாழ்க்கை தத்துவம் என்றால் என்ன என்றால், எல்லோருடனும் நட்புணர்வு பாராட்டி எல்லோருடனும் அன்பு காட்டி தர்மம் என்ற செயலை நீங்கள் செய்து கொண்டு கருணை என்ற விஷயத்தில் நீங்கள் கரைந்து கொண்டு எப்பொழுதும் நீங்கள் வாழ கற்றுக்கொண்டால் பகை என்பது யாருடனும் இருக்காது. வீடாக இருந்தாலும் சரி, தனி மனிதனாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, பகை என்பது உள்ளத்தில் இருந்துவிட்டால் வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. ஆனால் நட்பு என்ற ஒரு விஷயத்திற்குள் நீங்கள் பயணம் செய்தால் நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஏன், இந்த நாடே உங்களுக்கு நண்பர்களாக மாற முடியும். இந்த உலகமே உங்களுக்கு தலைவணங்கும் என்பதுதான் உண்மை. எல்லோரிடமும் அன்புடன் இருங்கள். உங்களுடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் எல்லா மூலைகளிலும் போய் செல்லும் என்பதுதான் உண்மை. உங்களுடைய அன்பு இங்கு மட்டுமல்ல, உலகம் எல்லா உலகத்தில் எல்லா இடத்திலும் எல்லா இடங்களில் போய் செல்லக்கூடிய விஷயம்தான் அன்பு. ஆகையால் அன்பு பாராட்டி நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது இறைவன் அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.